உலகத்துல யாருமே ஏற முடியாத மலை எதுன்னு தெரியுமா? அதுதாங்க கைலாய மலை. அதன் பற்றிய பலரும் அறியாத அதிசயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்றேங்க. மவுண்ட் கைலாஷ் 6638 மீட்டர் ஹைட்டா. இது வரைக்கும் இந்த மலையில யாருமே ஏறினது கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஹைட் உள்ள மலைகள்லாம் மக்கள் நிறைய பேர் ஏறி இருக்காங்க. ஆனா இந்த மலையில மட்டும் இது வரைக்கும் யாரும் ஏறினது கிடையாது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்புமே எதுவுமே வரல. ஒரு மலை ஒரு மதத்திற்கு புனிதமானது அப்படின்றத நிறைய தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது 4 மதத்திற்கு புனிதமானது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல முக்கியமான மதமான இந்துயிசத்துல சிவன் அவர்களோட இருப்பிடம் என நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாத சிவனும் பார்வதி இங்க தான் தங்குனாங்க அப்படின்ற மாதிரி புராணமும் சொல்கிறது. அது மட்டும் இல்லாத புத்திசத்துல இது மயிலரேப்பா தியானம் செய்த புனித மலை என்று கருதப்படுகிறது. ஜெயினிசத்துல முதல் தீர்த்தங்கரர் ரிஷபநாதர் இங்கே ஞானம் பெற்றார் என்று நம்பப்படுகிறது. பான் ரிலீஜியன்ல டிபெட் பழமையான மதம், அதிலும் இது புனித மலை. கைலாய மலையோட ஷேப்பு பொறுத்தளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சாக தான் இருக்கும். அது பிரமிட் ஷேப் மாதிரி தெரியும். சிலர் இதை நேச்சுரல் பிரமிட்னு சொல்கிறாங்க. சில கான்ஸ்பிரசி தியரிகளில் இதை மனிதர்கள் கட்டியது எனவும் சொல்கிறாங்க. ஆனால் விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு இயற்கையான அமைப்புன்னு சொல்கிறாங்க. இந்த மலையை சுற்றி தான் ஆசியாவோட ஒரு 4 பெரிய நதிகளை இங்கே இருந்தால் வருது. Indus river, Brahmaputra river, Sutlej river, Kamali river. இந்த 4 நதிகளும் இந்த மலையை சுற்றி தான் இருக்குதான். இந்த மலையை பற்றி பில்கிரிமா செய்யும் மக்கள் சொல்வது அங்கே நேரம் வேகமாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுமா. சிலர் சொல்வது முடி நகம் சீக்கிரம் வளருமா. விஞ்ஞான ரீதியாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் அனுபவங்கள் நிறையாவே இருக்குதான். இந்த கைலாய மலை பக்கத்துல 2 ஏரிகள் இருக்குதான். லேக் மனோ சரோவர் தெளிவான நீர், அமைதியான இதான். இன்னொன்னு லேக் ரக்ஷசல். இந்த ஏரி உப்பு நீராகவும் இருண்ட தோற்றமாகவும் இருக்குமா. ஒரு ஏரி நல்லதை குறிக்கிறது, இன்னொன்னு எதிர்மறை சக்தியை குறிக்கிறது. இன்னொரு பெரிய அதிசயம் என்னன்னா கூகுள் சேட்டலைட் இமேஜஸ்ல கூட இந்த மலை மிக சரியான சிமெட்ரியுடன் தெரிகிறதா. அதனால பலர் இதை எர்த் ஆக்சிஸ் சென்டர் சொல்றாங்களாம். ஆனா இது அறிவியல் பூர்வமா இன்னும் நிரூபிக்கப்படலையா. அதுவும் இந்த மலை அருகில எந்த ஒரு பொல்யூஷனுமே இருக்காதான். நைட்ல ரொம்பவே மில்கி வே கேலக்ஸி மவுண்டைன் மேல காட்சி அளிக்குமா. அதுவும் இந்த மலை காலையில கோல்டன் கலர்லயும், மதியம் பிரைட் ஒயிட்லயும், மாலையில பிங்கிஷ் க்ளோலையும், இரவு சில்வர் ப்ளூலையும் காட்சி அளிக்குதான். ஒரே மலை ஒரே நாள்ல 4 கலர்ல காட்சி அளிக்கின்றது ஒரு மிகப்பெரிய அதிசயமா கருதப்படுகிறது. ஒரு ரஷ்யாவை சேர்ந்த நபர் ஒரு குரூப்பா போயிருக்காங்களாம் இந்த மலைக்கு ஏறுறதுக்காக. ஆனா ஸ்ட்ரேஞ்சா எனர்ஜி ஃபீல் ஆனதுனால அவங்க திரும்பி வந்துட்டாங்களாம் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல அவங்க சொன்னதா தகவல் பரவி இருக்குது. ஆனா இது ஒரு ரூமரா இல்ல உண்மையான விஷயமான்றது எந்த ஒரு அபிஷியல் ப்ரூஃப்மே கிடையாது. இது மட்டும் இல்லாத அந்த மலையில காம்பஸே ஒர்க் ஆகாதான். சிலர் சொல்வது அங்க காம்பஸ் சரியாக வேலை செய்யாது, ஹை மினரல் கண்டென்ட் மற்றும் மேக்னெட்டிக் ராக்ஸ் காரணமாக இருக்கலாம் என்று ஹைப்போதிசிஸ்ல சொல்லப்படுது. இதுவும் அந்த மலைக்கு மேல எந்த ஒரு பறவையுமே பறக்காதான். அந்த மலையோட அருகில பறக்குமா, ஆனா அந்த மலைக்கு நேராக மேல பறக்கவே பறக்காது அப்படின்னு முன்னோர்கள் சொன்னது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்கேன். எஃபர்ட்டுமே நிறையா போட்டிருக்கேன். அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுறேங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். Bye friends.